ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் எப்பா என்னப்பா இந்த வீடு இப்படி அடிச்சுக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது கேடு கட்டவங்களாம் இந்த ஷோவில் போட்டோம்னா இந்த ஷோவோடைய தரம் வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம்ல. அந்த மாதிரி வந்து மக்கள்கிட்ட போய் கேடு கெட்ட கேள்வியை கேட்ட பார்வதி, கமுருதீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுக்கி, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சக்கலை, இந்த மூன்று பேரும் சேர்ந்து இந்த ஸ்ட்ரீமை வந்து என்ஜாயபிள் பண்ணுற மாதிரி வந்து ஆக்கியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன் இவ்வளோ ஹார்ஷ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் நடந்திருக்கு சம்பவம். அதில் பார்வதி கொஞ்சம் இதை பேச வேணாம்னு சொல்லி அட்லீஸ்ட் சொன்னதுக்கு பார்வதிக்கு ஒரு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் திவாகர் தான் இந்த மேட்ரை வந்து ஆரம்பிச்சு விட்டான். ஸோ தர்பூசணி சரியில்லைப்பா, இவ்வளோ ஆபாசமானாரா நீ இருக்கியே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ மூணாவது ப்ரோமோ எனக்கு தெரிஞ்சு இதுவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ண ஓட்டம். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ரொம்ப எமோஷ்னலான ஒரு ப்ரோமோ தான். அதாவது ஒரு பேசக்கூடாது அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரியான சில டாபிக் தான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தர்பூசணி இருக்காருல்ல, அவர் வந்து இந்த கனியோடைய ஸ்டோரி வந்து சொன்னாங்க. கனி வந்து ரொம்ப எமோஷனலான ஸ்டோரி, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க தங்கச்சி அவங்க தான் வந்து வளர்த்தாங்க. தங்கச்சி கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீலு, அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, கார்பரேஷன் ஸ்கூலில் தான் படிக்க வச்சார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுடைய ஸ்டோரி ஃபுல்லாக சொல்லி ரொம்ப யதார்த்தமான ஒரு பெர்சனாக கனி வந்து திகழ்றாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு பெண்மணி அப்படிங்கிறப்ப அவங்களுடைய குடும்பத்தை பார்க்க, அவங்களோட தங்கச்சியை பார்க்கறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வேற லெவலு. அதெல்லாம் வந்து அடிச்சிக்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக இருக்கக்கூடிய நம்ம கனிக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஆனால் கேம் தான் கொஞ்சம் வேற மாதிரி ஆடுறாங்க, கொஞ்சம் டீசெண்டாக ஆடலாம். ஏன்னா எல்லாரும் வந்து சமம் நினைக்கலாம். அது குறிப்பிட்ட குரூப்பிசம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து கனி பேசி முடிக்கிறாங்க. முடிச்சோடனே எல்லாரும் கட்டி பிடிச்சி அன்பு அன்னைகள் எல்லாம் முத்தம் பரிமாறி அன்பு கேங்லாம் வந்து போயிட்டாங்க. அப்போ நம்ம கமருதீன் வந்து கை கொடுக்க வராப்புல அவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணி யாரும் எங்கேயோ பார்க்குற மாதிரி விட்டாங்க. உடனே திவாகர் வந்து சிரிக்கிறான். சிரிச்ச உடனே கமருதீன் டென்ஷன் ஆயிருது. ஏன் சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அவன் கேமராவில் பண்ணுறது பல்லு வருஷம் மயிறு வருஷம் அப்படின்ற மாதிரி என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கான். என் பல்லு வருஷம் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும், எனக்கு வந்து பயங்கர ஃபேன்ஸ் இருக்காங்க, பொண்ணுங்க ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேடுகட்டத்தனமாக எச்சத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க திவாகரை பொறுத்த வரைக்கும். நீ என்னாலும் பண்ணு, இந்த ஷோவுடைய ஒரு தன்மையை வந்து கெடுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவன் மட்டும் கிடையாது, இந்த ஷோவில் முக்கால்வாசி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவுடைய தன்மையை கெடுத்துட்டு இருக்காங்க. ஒயில்டு கார்டை கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வந்து தொலைங்கடா அப்படின்ற மாதிரி. சரி, அப்படி தர்பூசணி வந்து பண்ணிட்டு இருக்கும்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நம்ம கம்பூசணி வந்து உள்ளே போய் அவன் அடிக்க போகிற மாதிரி இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறது. முந்தானே தான் சொன்னேன் கமருதீன் நல்லா பண்ணுறான், ஓரளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறான், கொஞ்சம் கோவத்தை அடக்கிறான்ட்டு. இவன் அடக்கலை. போய் பக்கத்தில் போய் நின்று சும்மா தான் பண்ணிட்டு இருக்கான், பண்ண தான் பண்ணுறான், நீ வெளியே போயிடும் அப்படின்னு நான் வார்த்தையெல்லாம் விடுறாரு திவாகர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். டான்ஸ் ஆடும்போது பார்வதி அங்கிட்டு இருந்து முறைக்கிறாங்க.
ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. ஆக்சுவலாக அவனை பேச மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, இது இங்கே தான் மார்க் பண்ணிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளை மேட்ருன்னு சொல்லிட்டு இழுக்கிறான். நீ பொம்பளை மேட்டர்னால வெளியே போயிடுவ அப்படின்னு சொல்லி இழுக்கிறான். அது யார் தப்பு? திவாகர் தப்பு. அதை இழுத்தோடனே பார்வதி டென்ஷன் ஆயிடுச்சு. ஐயோ நம்ம மேட்ரு வெளியே வந்துருமோ, நம்ம வேற உள்ளே போய் கவர் போட்டு சாப்பிட்ணும், ஜெயிலில் வந்து கேடு கட்டத்தனமாக பேசியிருக்கோம், ஸோ இதெல்லாம் வெளியே வந்துருமோ சொல்லி பயந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறா திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அதை திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ண உடனே கம்முன்னு டென்ஷன் ஆகிட்டு என்ன ஓகே தானே ஓகே தானே ஓகே தானே கூல் தானே அப்படின்ற மாதிரி வரான். ஏன்னா முறைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரான். சரியா, அவன் வந்து கேட்டிருந்தப்ப பேசியிருந்தா முடிஞ்சிருச்சு, இது வேண்டாம் விட்டுருது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம். ஆனால் அங்கேயே வந்து பார்வதி ஓஹோ ஆஹா அவங்களை அலம்பலை கொடுக்குறா. நீ எந்த மாதிரி பிரச்சனை, நீ எப்படிப்பட்டவன் தெரியும் எனக்கு, நீ ஆஹா ஓஹோன்னு லந்து கொடுக்குறா. லந்த கொடுத்தவொடனே அவ்வளோதான், டென்ஷன் ஆயிடுறான் கமருதீன். ஏ துரோகி துரோகி துரோகின்னு சொல்லிட்டு இவனை திட்டுற மாதிரி அவளை வந்து திட்டுறான். ஏன்னா ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்று பண்ணிட்டு அப்படிங்கிறப்ப நீ அங்கே முறைச்சிருக்க கூடாது. அங்கே போய் ஜஸ்ட் பார்த்து கமருதீன் தான் பண்ணாத இருந்தாலும் அப்படிதான் சொல்லி போயிருக்கணும். நீ இப்போ திவாகருக்கு சப்போர்ட் பண்ணுற நிலைமையில் இருக்கிறதுனால பார்வதி அங்கே மாட்டிக்கிச்சு. திவாகர் எதிர்த்து பேச முடியல. நீ பொம்பளை மேட்டர்னு பேசாதானே, நீ பொம்பளை மேட்டர்னு பேசாத அப்படின்னு சொல்கிறா. பட் இருந்தாலும் திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்துறான். பொம்பளை மேட்ரு அப்படி இப்படின்னு வரும்போது அவனுக்கு கோவம் வந்துடுது கமருதீனுக்கு. நான் என்னடா பொம்பளை மேட்ரு பண்ணேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு துரோகி துரோகின்னு திட்டுறான். ஒரு பக்கம் வந்து ரொம்ப டாக்ஸிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது போகுது. ஏன்னா இதை ஓப்பனாக சொல்லவும் முடியாது. ஒரு பெண்ணால் இல்லை ஒரு ஆணால் கூட சொல்ல முடியாது. நான் கவர் போட்டு பண்ணேன், நான் நக்கி சாப்பிட்றேன், நான் வந்து படுத்துக்கிட்டு வந்து பண்ணுறேன், நான் உட்காந்துக்கிட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு பர்சனலாக ஒரு விஷயம் பேசுகிறத கொண்டு போய் இந்த தர்பூசணி லூசு பைய, அதுதான் சொல்கிறேன், இந்த தரம் இந்த நிகழ்ச்சிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. தரத்தை வந்து கெடுத்துட்டு போனால் பின்ன இப்படி தான் இருக்கும். எங்கே தரமற்று இந்த நிகழ்ச்சி போகுது அப்படின்னா இந்த மாதிரி தற்குறிகள் உள்ள வரும் பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்கு. ரொம்ப ரொம்ப தப்பு. அவன் இந்த நேரத்தில் வந்து பேசியிருக்க கூடாது. அது என்ன பொம்பளை மேட்டர்னு எடுக்கிற? அவங்க தான் பேசி முடிச்சு சால்வ் பண்ணி ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இல்லை சால்வ் பண்ணி போயிட்டு இருக்க விஷயம் அவன் கேம் விளாண்டுருக்கான் அப்படிங்கிறப்ப நீ பொம்பளை மேட்டரில் வெளியே போயிடுவா அப்படின்றான். அது எப்படி அது பீப் பண்ணுறாங்க. திருப்பி அவன் பேசுறான், அதெல்லாம் நான் பொம்பளை மேட்ரு பொம்பளை மேட்டர்னு சொல்லி பீப்பே விட்டாங்க. திவாகருக்கு அவ்வளோ attitude. So this is very very wrong. Kamaruddin பண்ணுறது தப்பு, அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேர் பர்சனல். அது சும்மா இந்த ஆள் வந்து கொண்டு வந்துட்டு இந்த கேமுக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குது. எது நீ பண்ணுற? அவங்க பண்ணிட்டு போகிறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க என்னாலும் பண்ணிட்டோம். அது நீ எங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணு, விஜய் சேதுபதி பண்ணு. இங்கே உட்காந்துக்கிட்டு வந்து மக்கள் பார்க்குற ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி மாதிரி பிள்ளிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? பாரதி ஒரு பக்கம் வந்து ரொம்ப கஷ்டமாயிட்டு அவங்களால சமாளிக்க முடியாது, ஏன்னா மாட்டியாச்சு. இவனும் வந்து கேட்டுனே இருக்கான், இவனுக்கு புரிதல் இல்லை. கமருதீனுக்கு இதை அப்படியே அவாய்ட் பண்ணி இந்த தர்பூசணி பழத்தை தள்ளிட்டு போயிருக்கலாம். இந்த பண்ணாடையை தள்ளாமல் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாத்தி சண்டை போட்டிருக்கேன். அவ்வளோ பிச்சு பிச்சு திருப்பி கமருதீன் பேச, இவளும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பேச, ஸோ கரீஷ் தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா குளிர் காயறான், ஐ சூப்பர் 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 அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்வதி டென்ஷன் ஆகி போச்சு. அவனை பற்றி பேசாதன்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி குடிக்கிற பாட்டில் இருந்து உடனே போடு டம்முன்னு போட்டு இந்த மாதிரி பேசாதானே, இதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவனையும் பேசாதன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்னு மரியாதையாக தான் பேசியிருக்காங்க. ஏன்னா பாரதி இந்த இடத்துல கமருதீனை எகிர்னான்னு வைங்களேன், கமருதீன் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுவான், நீ மட்டும் என்ன யோக்கியமா அப்படின்னு பேசிட்டான்னா கஷ்டமாயிரும். அதனால இந்த இடத்த பண்றாங்க. பட் இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கரு இந்த திவாகர் தான்.
கொஞ்சம் இந்த பொம்பளை மேட்ரு இதெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஃபைட்டில் பர்சனல் மேட்ரு எடுத்துகிட்டு வந்து உள்ளே நுழைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஆரியே அந்த தப்பு பண்ணார் ஒரு வட்டம். பாலா ஏதோ பேசும்போது சிவானிக்கு நீ வந்து பண்ணுறங்கிறப்ப நம்ம கண்டிச்சோம், அந்த மாதிரிலாம் பேச வேணாங்க. அவரே அது தப்பை உணர்ந்துட்டார் ஆரியே. ஆனால் உணர்ந்துட்டார் அந்த தப்பை, ஐயோ நான் பண்ணக்கூடாது சாரி அப்படின்ட்டு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது உணரல, இது ரொம்ப ரொம்ப தப்பாக போகுது அப்படிங்கிறது தான். ஸோ பார்வதியில் பேசக்கூட முடியல, போய் அழுதுட்டு இருக்காங்க. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா அதை நியூட்ரலைஸ் பண்ண முடியல. ரொம்ப ஃபீல் பண்ணி she is crying a lot அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமருதீனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எதுவும் வந்து பண்ணாமல் அமைதியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் கூலை இழந்துட்டாங்க, சரியா? கூலை இழந்துட்டாங்க மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கூலை வந்து இழந்துட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயமாக வந்து எனக்கு வந்து படுது. ஸோ பேசியிருக்க கூடாது திவாகர், பேசிட்டீங்க. பட் கமருதீனும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் புரிதலோடு நடந்துருக்கலாம் இந்த விஷயத்தை. ஏன்னா இது வந்து ஏற்கனவே டாக்ஸிக் தான். ஸோ டாக்ஸிக் வந்து ஏற்கனவே இது பண்ணி இப்படி பண்ணியிருக்க கூடாது, பேசி இந்த ஒரு விஷயத்தை ப்ரொலாங் பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அந்த இடத்துல பார்வதியும் முறைச்சிருக்கிறது தப்பு. கமருதீன் வந்து முறைச்சிக்கிட்டு நம்ம அது அவங்க ரெண்டு ஆடிட்டு இருக்காங்கன்னா விட்டுருக்கணும். இது வந்து ஒரு பாயடை விட்டு நீ பெரிய யோக்கியனா அப்படின்னு கேட்ட உடனே அப்போ நீ பெரிய யோக்கியமா அப்படின்னு கேட்டான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப டாக்ஸிக்காக போயிடுச்சு. அதனால தான் பார்வதி வந்து பொங்கி எழுந்து இப்போ வந்து போய் அழுதுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திவாகர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கான், இவன் பண்ணுற இப்படி ஒரு கேடு கட்டவன் கேடு கட்டவன்ட்டு. சப்பா போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி இருக்கு. வேற டாக்ஸிக் எங்கடா, ஒயில்டு கார்டை தயவு செஞ்சு யாராவது கூட்டுவாங்கடா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் வந்து எனக்கு வந்து வருது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, இந்த ஷோவில் எடுத்த கண்டஸ்டன்ஸு இந்த பார்வதி மாதிரி ஒழுக்கம் இல்லாதவ, அவர் திவாகர் மாதிரி அறகுறை, அந்த கம்ருதீன் மாதிரி பேட்டை ரவுடி, இந்த மாதிரி ஆட்களை எடுத்து வந்தால் இந்த ஷோவுடைய தன்மை நார தான் செய்யும், நாறிட்டு தான் இருக்குது. நல்ல வேளை நாங்கள் தான் முதல்ல கேட்டோம் இன்ஸ்டாகிராம்லேருந்து சோஷியல் மீடியாலேருந்து கூட்டுவாங்கன்ட்டு. மன்னிப்பு கேட்டுக்கிறோம் விஜய் டிவிகிட்ட, தயவு செஞ்சு விஜய் டிவி ஆர்டிஸ்ட் கூட நீங்கள் கூட்டுவாங்க, அந்த கேமே நல்லா சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.